ஆண்டவரும் இரட்சகருமாயும் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே இந்த புதிய நாளிலே பிரவேசித்திருக்கிற உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் வேர்ட் ஆஃப் காட் ஊழியத்தின் மூலமாக ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு அந்த வார்த்தையில் பலப்படுங்கள். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை எரேமியா தீர்க்கதரிசியின் புத்தகம் பதினெட்டாம் அதிகாரம் நான்காம் வசனம். குயவன் வனைந்து கொண்டிருந்த மண்பாண்டம் அவன் கையிலே கெட்டுப்போயிற்று. அப்பொழுது அதை திருத்தமாய் செய்யும்படிக்கு தன் பார்வைக்கு சரியாய் கண்டபடி குயவன் அதை திரும்ப வேறே பாண்டமாக வனைந்தான். ஆம் பிரியமானவர்களே, கெட்டு போனாலும் விட்டு கொடுக்காத தேவன் நமக்கு இருக்கிறார். நேற்றைய தினத்திலே கூட மீண்டும் கட்டப்படுவீர்கள், மீண்டும் நான் உங்களை உயிர்ப்பிப்பேன், மீண்டும் உங்களை விசேஷமான ஸ்தானத்துக்கு உயர்த்துவேன் என்று ஆண்டவர் வெளிப்பட்டார். இந்த நாளிலே ஆண்டவர் வெளிப்படுத்துகிற சத்தியம் என்ன தெரியுமா? ஆண்டவர் கெட்டு போனாலும் விட்டு கொடுக்காதவராக, தள்ளி விடாதவராக, மீண்டுமாய் விசேஷித்த பாத்திரமாய், அவர் பார்வைக்கு சரியாய் காணப்படுகிற பாத்திரமாய் உங்களை மாற்றுவதற்கு அவர் ஆயத்தமாய் காத்து கொண்டிருக்கிறார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, அவர் கெட்டு போனதை ரட்சிக்க வந்தார். நீங்கள் ஏதோ ஒரு சூழ்நிலையிலே தேவனை விட்டு தூரம் போய்விட்டீர்களா? தேவனுடைய வழிக்கு மாறாக நடந்து கொண்டீர்களா? சத்தியம் தெரிந்தும் சத்தியத்துக்கு மாறாக வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா? ஏதோ என்று திரும்பி வாருங்கள். ஆண்டவர் சமூகத்தில் கடந்து வாருங்கள். அவர் கெட்டுப்போனதை ரட்சிக்க வந்தவர். கெட்டுப்போனதை அப்படியே தூக்கி எறிந்து விடாமல் அவர் பார்வைக்கு சரியாய் காணப்படும்படி வேறே புதிய பாண்டமாய் புதிய பாத்திரமாய் வனைவதற்கு ஆயத்தமாயிருக்கிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, ஒன்றே ஒன்றை மாத்திரம் உங்கள் வாழ்க்கையிலே நிச்சயித்துக் கொள்ளுங்கள். நீங்கள் எந்த நிலைமையில் இருந்தாலும் தேவனுடைய கரத்தில்தான் இருக்கிறோம் என்கிற நிச்சயத்தோடு இந்த காலை வேளையிலே காணப்படுங்கள். எப்பொழுதும் நாம் வந்தடையத்தக்க கண்மலையாக அவர் இருக்கிறார். ஆகினாலே அவர் சமூகத்தில் இன்று திரும்பி வாருங்கள். கட்டாயம் ஆண்டவர் உங்களை அவர் பார்வைக்கு சரியாய் கண்டபடி வேறே புதிய பாத்திரமாய் வனைவார். நீங்கள் எதிர்பார்த்திராத வழியிலே உங்களை நடத்துவார்.
கெட்டுப்போன இளைய குமாரன் தகப்பனிடத்தில் திருந்தி வந்தபோது, ஆம், அவன் திரும்பியும் வந்தான், திருந்தியும் வந்தான். அவனை அவனுடைய தகப்பன் விசேஷமானவனாக பார்த்தான். என் மகனாகிய இவன் மரித்து போயிருந்தான், இப்பொழுதோ மீண்டும் உயிர்த்தான் என்று சொல்லி மிகுந்த சந்தோஷம் அவர்கள் வீட்டிலே உண்டாயிற்று. அந்த இளையகுமாரன் கெட்டுப்போனவன் இப்பொழுது புதிய மனிதனாக அந்த வீட்டிலே பார்க்கப்பட்டான். திரும்பி வந்த அந்த மனிதனுக்கு கிடைத்த மேன்மையை பார்த்தீர்களா? ஆம், கெட்டு போனதை விட்டு கொடுக்காதவர் நமது ஆண்டவர். இந்த காலை வேளையிலே நீங்கள் எந்த நிலைமையில் இருந்தாலும் திரும்பி வாருங்கள், திருந்தி வாருங்கள். ஆண்டவர் வேறே பாத்திரமாக உங்களை வணையப் போகிறார். தான் பாவி என்று உணர்ந்த சகேயு தன்னை திருத்தி கொண்ட போது ஆபிரகாமின் குமாரனாக இயேசுவாலே பார்க்கப்பட்டான். பாவியாக என்மேல் கிருபையாயிரும் என்று மன்றாடின ஆயக்காரன் நீதிமானாக வீட்டுக்கு திரும்பி போனான். பிரியமானவர்களே, கெட்டு போனதை விட்டு கொடுக்காதவர் இந்த காலை வேளையில் உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். நீங்கள் எந்த நிலைமையில் இருந்தாலும் இன்று ஆண்டவர் சமூகத்துக்கு கடந்து வாருங்கள். ஆண்டவருடைய கரத்தில் தான் இருக்கிறோம் என்கிற நிச்சயத்தோடு ஆண்டவரை பற்றி கொள்ளுங்கள். ஆண்டவர் வேறே புதிய பாத்திரமாக உங்களை உருவாக்கப் போகிறார். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, இந்த காலை வேளையிலும் கெட்டு போனதை விட்டு கொடுக்காத எங்கள் தேவன், இந்த நாளிலும் இந்த சத்திய வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற நம்முடைய பிள்ளைகள் வாழ்க்கையில் அவர்கள் எந்த நிலைமையில் இருந்தாலும் திரும்பி திருந்தி வரும் பொழுது நீர் அவர்களை வேறே விசேஷமாய் புதிய பாதையில் நடத்தக்கூடியவர் என்பதை வெளிப்படுத்தி இருக்கிறேன். இந்த சத்திய வார்த்தைகளை கேட்ட நம்முடைய பிள்ளைகள் தங்களை திருத்திக் கொள்ள தேவன் தயவு பாராட்டுவீராக. அவர்கள் புதிய பாதையிலே உம்மாலே நடத்தப்படுவதற்கு ஒப்புக் கொடுக்கிறேன். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, கெட்டுப்போனதை ரட்சிக்க வந்த தேவன் நமது தேவன். ஆமென்.